வடக்கு தலைவர்கள் மீது விரைவில் நடவடிக்கை, அமைச்சர் சந்திரசேகரன் திட்டவட்டம் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி அவர் கருத்துக்களை முன்வைத்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையிலும் நானும் ரவுடிதான் மார்த்தட்டுகிறார் அமைச்சர் சந்திரசேகர் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வடக்கில் கடந்த காலங்களில் சட்டவிரோதமாக செயற்பாடுகளோடு தொடர்புடைய அரசியல் தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் நேற்றைய தினம் நடைபெற்ற மக்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். எனவே அங்கு அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது எழுபத்தாறு வருடங்களாக காணப்பட்ட சாபக்கேட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்து மாற்றத்தை ஏற்படுத்திய இந்நாட்டு மக்கள் இதற்கு அதுக்கான தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்பதாக அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காணும். எனவே இந்த மக்கள் உலகத்துக்கே முன்னுதாரணமாக இருக்கின்றார்கள். எனவே இதுகால வரையிலும் ராஜபக்சக்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஆதரவாக செயற்பட்டு அவர்களது காலடியில் இருந்தவர்கள் ஆட்சியை பொறுப்பெடுத்து ஆறு மாதங்களை பூர்த்தி செய்த எம்மை பார்த்து என்ன செய்து விட்டீர்கள் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரையில் ரணில் விக்ரமசிங்கவின் காலடியில் இருந்தவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் வளர்ச்சியை பார்த்து அச்சமடைந்து எம்மை இனவாதிகளாக கூறுகிறார்கள். ரணில் விக்ரமசிங்க யார், அவருடன் இருந்தவர்கள் யார் என்பதை யாழ்ப்பாண மக்களுக்கு புதிதாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. யாழ் நூலகத்தை எரித்து அதனை வேடிக்கை பார்த்து மகிழ்ந்தவர்களோடு இருக்கின்ற போது அவர்கள் இனவாதிகளாக தோன்றவில்லையா அல்லது தெரியவில்லையா என்று கேள்வி இருக்கின்றது. ராஜபக்சக்கள் ஒருவருக்கொருவர் ராஜபக்சக்கள் ஒருவர் ஒவ்வொருவராக சிறைச்சாலையை நோக்கி நடக்க நகர்கிறார்கள். அது மாத்திரமின்றி ராஜபக்சர்களோடு இணைந்து லஞ்ச ஊழல்களில் ஈடுபட்ட அனைவரின் விலாசமும் மெகசின் சிறைச்சாலையாக மாற்றப்படுவது தவிர்க்க முடியாத ஒரு விடயமாகும். எனவே அதே நேரம் வெறுமனவே தென்னிலங்கை தலைவர்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கின்றதே, வடக்கில் உள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது என்று மக்கள் எம்மிடத்தில் கேள்வி கேட்கிறார்கள். மணல் கொள்ளையில் ஈடுபட்டவர்கள், ஊடகவியலாளர்களை கொலை செய்தவர்கள், பிரஜைகளை கடத்தி காணாமலாக்கியவர்கள் என்று யாழ்ப்பாணத்திலும் உள்ளார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை நாம் எடுப்போம். எமக்கு யாரோடும் பகைமை கிடையாது, அரசியல் ரீதியாக பழிவாங்க வேண்டிய நோக்கமும் கிடையாது. ஆனால் நீதி நிலைநாட்டுவதும் மக்கள் ஆட்சியை உறுதிப்படுத்துவதும் எமது கடமையாகும் என்பதாக நேற்று தினம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட போது தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம்.